ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சுப்பிரமணியன் எனது தந்தை. சூரபதமன் தாராசூரன் அரக்கன் மூவுலகையும் ஆளும்பொருள் செய்தல். அதை கேட்ட இருந்து நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கை 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக தவற அதை கண்ட கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட இளந்தாய் உமையவள் 6 குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க 6 முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்தால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை என்ற பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலை ஞானவேலனை வெற்றிவேலனை கொண்டு சூரபதனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பெண்ணே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான்
கீதையிலே கண்ணன். பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் அவன் குடையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
ஆற்றால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான் கையாவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான்
கீதையிலே கண்ணன். சிறையிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு குடி புகுந்தான்.
சிறையிலேதான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மழை புகுந்தான்.
உறவறியாத குழந்தையெல்லாம்
உறவறியாத குழந்தைகளாம்
உறவறியாத குழந்தையெல்லாம் உறவினராக அவன் வருவான், அவன் வருவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
அடையா கதவு அவன் வீடு, அஞ்சே என்பது அவன் ஏடு.
அடையா கனவு அவன் வீடு, அஞ்சேன் என்பது அவன் ஏடு.
அடைக்கலம் தருவான் நடப்பது நடக்கும் அமைதியுடன் நீ நடமாடு.
நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
பார்ப்பவர்களுக்கு பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கிறார்.
கடலில் கருவாகி புனலில் உருவான் கந்தன் ஊர் எந்த ஊர்?
கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனவும் மறவாமல் தினமோ நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ. குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
தொண்டர் பேரும் கொஞ்சும் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ? அழகர் முருகன் நல்லாவின குடிதனில் கிழவன் பெயர் கொண்டதே.
அழகர் முருகன் நல்லாவின குடிதனில் கிழவன் பெயர் கொண்டதே.
பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி என சொன்னதா?
ஞான பழனி என சொன்னதா?
கனவில் கருவாகி
புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனவு மறவாமல் தினமோ நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ, வாழும் மனிதர்களின் சிந்தையோ. மந்தன காலத்திற்கு முன்தோன்றி மூத்த குடி பிறந்து தமிழ் இனத்தை எல்லாம் வாழ வைக்கும் தமிழுக்கு கடவுளான முருகனுக்கு நாரதரை நன்கொணக்கங்கள் முருகா.
வருகிறார்கள். கால் வைத்தால் கழகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்தவர்களை நானும் வரவேற்க வேண்டும் என்பதற்காக இனிதான சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே,
இனிதான சுரையான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது துயர்வான தவயோகியே,
எனது துயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே, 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 நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதியோகிய,
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலையில் சுடர் மாநில அனைவரும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே, எங்கெல்லாம் சென்று நாரதரே, நாரதரே,
நீரும் எங்ககு சென்றீ நாரதரே, நாரதரே நாரதரே நாரதரே.
எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர்?
நேராக
நிகழ்ந்தது எனக்கு இங்கு எடுத்துரைப்பீர்.
எடுத்துரைப்பீரே.
இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான இனிதான
நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா வருவழியிலே வெள்ளிமலை சாரல் அற்புதமான கனி. கனியை பார்த்ததும் கந்தனுடைய ஞாபகம் வந்தது. ஓடோடி வந்து விட்டேன் முருகா.
அப்படியா?
ஆமா,
கனியை கண்டவுடன் தங்களுக்கு எண்ணியாக வந்து விடுகிறது. முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். கொண்டு வந்த கனியால் கிடைத்தது பழனி என்ற படை வீடு. ஆனால் மிஞ்சிய தினமோ கோமணம். ஆனால் இப்பொழுது கண்டு வந்த கனியால் சிறப்பு கிடைக்குமா?
நிச்சயமாக உண்டு முருகா.
கனிக்கு பெருமை இருக்கிறதா?
இதோ கனியின் சிறப்பு சக்கரவாக ராகத்திலே சக்கரவா மாங்கனிக்கோ தேங்கதலி வங்கனிக்கோ வேலிக்கோ ஒரு பூங்கனியை கண்டு என் மனோ பூரித்தேன் முருகா முருகா.
எடுத்துக் கூறுங்கள்.
மாங்கனிக்கும் தேங்கதலி மங்கனிக்கும் மேலிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனோ புரித்தேன் முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே, அதை கொய்யாமல் கொய்தனைத்தே கொள்வீர். அக்கனியை இக்கணமே, அதை கொய்யாமல் கொய்தனைத்தே கொள்வீர்.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர்.
கனியின் சிறப்புகள் முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி, பங்கனிக்கும் மேலே நிற்கும். அப்பேற்பட்ட கனி சாக்கன முனியே சாக்கன முனியே மாற்றத்தில் கண்ட மாற்றத்தில் கண்ட மாற்றத்தில் கண்ட தனித்தனிக்கே கொண்டு சாக்கன முடிய முடிய
சுவைகருதன் கனியே கனியே.
முருகா முருகா முருகா.
நோக்கும் பொழுதே
சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும். ஆனால் பார்க்கும் பொழுது ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்லக்கூடிய கனியை பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்லி முடிய, பசித்திடாதோ சொல்லி சொல்லி சொல்லி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால்,
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால்,
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகை பட்டம் உடனே
பட்சிகள் கண்டால் பறந்து ஓடும் என்றால் சரி,
பறந்தோடும். கனி அல்ல. கனியை பார்த்தால் பறவைகள் விரும்பித்தானே வரும்.
ஆமா.
ஏன் வெறுத்து விடுகிறது என்றால் கனியாக இருந்தால் தானே.
பிறகு
கனி இல்லை, கண்ணியை ஐத்தான் பார்த்து வந்தேன்.
கண்ணியை பார்த்து வந்தீர்கள். யார் அவர்?
ஆதியில் 2 மாதங்களுக்கு வாக்களித்தீர்கள்.
ஆமா.
கொடுத்த வாக்கின்படி அமிர்தவல்லி சுந்தரவல்லி, அமிர்தவல்லி திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை என்ற நாமத்தோடு மனம் முடித்து விட்டீர்கள்.
சரி, ஆமா.
இளையவள் வள்ளி காத்துக் கொண்டிருக்கிறாள். அண்ணவரை மனமுறை நேரங்காலம் வந்து விட்டது முருகா.
நான் என்ன செய்ய வேண்டும்?
வேடுவனாக மாறி சென்று 8 வகை திருமணத்தில் கரிமணம் முடிந்து உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணியனாக காட்சி தர வேண்டும்.
அப்படி என்னாவது இந்த கரிமான் ஒரு மாலை சென்று அஞ்ஞானம் என்ற இல்லை போக்கி விஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன்.
நன்றி.
தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
2 பூமாலை, பாட்டி என்பது பாமாலை, மும்மாலையோடு தங்களுக்காக தணிகை மலையில் காத்துக் கொண்டிருப்பேன்.
மும்மாலையோடு உங்களுக்கு புகழ் மாலை சுட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். வருகிறேன் நான்.
சென்று வாருங்கள், வெற்றி நமதே. ஒரு மூடன் கதை சொன்னார், என் கதை அதுதான். இது காதல்
தெய்வீகம்
இது காதல்
தெய்வீகம்
அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல்
தெய்வீகம். அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போல் இருக்கின்றது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே.
பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவமான்களே, பரிதாபம் நாங்களே.
ஆலகாலமா விழியாய் வெல்லடா, காதல் காவியம் நேசமே.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
உன்னை நினைக்க ஒருவனே முடியவில்லை, உன்னை மறக்க நினைக்கின்றேன், அதுவும் என்னால் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே.
கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களோ.
எந்த வகையிலோ
சொன்னா சொர்க்கமா
பெண்கள் உலகமே நரகமே.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்
தெய்வீகம்,
இது காதல்
தெய்வீகம்.
அடபோடா ஒரு மூடன் கதை சொன்னார் என் கதை அதுதான்.